சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திராணியை தான் காட்டுறாங்க. இந்திராணி வந்து செல்வநாயகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சித்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே உங்கள் சித்தப்பாவுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது, அதனால தான் வந்து எனக்கு இந்த மாதிரிலாம் கனவு வந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கும்போது அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, மாமாவுக்கு அப்படிலாம் எதுவும் நடக்காது அப்படிங்கும்போது உனக்கு என்ன தெரியும், நானாக வந்து என் புருஷனை பிரிஞ்சு இருக்கிறேன், அவர் இத்தனை நாள் இப்படிலாம் நான் பிரிஞ்சு இருந்ததே கிடையாது, அதே மாதிரிக்கு அவர் அங்கே என்னென்ன கஷ்டப்படுறாரோ தெரியல, அதனால தான் அவருக்கு இந்த மாதிரிலாம் வர ஆபத்தெல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது உடனே அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி அத்தை நீங்கள் மாமாவை பார்த்துனீங்கன்னா கொஞ்சம் சமாதானம் ஆயிருவீங்களா அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற, அவரை பார்க்க என்ன கூட்டிட்டு போவியான்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக நான் கூட்டிட்டு போறேன், நாளைக்கு நம்ம போய் மாமாவை பார்க்கலாம் அப்படின்னு அயலி சொல்லவும் இது கேட்டதுமே இந்திராணியும் வந்து அது முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் உங்களை அழைச்சிட்டு போறேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்ததுமே எல்லாருமே வந்து உதய பெருமாளை பார்க்கறதுக்காக அவங்க போகவும் உடனே வந்து உதய பெருமாளை அவங்க பார்த்ததுமே எதுக்குமா நீங்கள் எல்லாரும் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ செல்வநாயகி வந்து உதய பெருமாளை பார்த்ததுமே உங்க கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தால் என்னால் தாங்கிக்க முடியாது, நீங்கள் எப்போ சீக்கிரமாக வெளியே வருவீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ உதய பெருமாள் சொல்கிறாங்க, நான் சீக்கிரத்தில் வெளியே வந்துடுவேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அயலி வந்து உதய பெருமாளோட தலையை கவனிக்கிறாங்க. அவங்க தலையில வந்து காயம் பட்டிருக்கிற மாதிரி இருக்கவும் அப்போ அயலி வந்து உடனே செல்வநாயகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாமா தலையை பாருங்க, அவருக்கு ஏதோ காயம் பட்டிருக்கிற மாதிரி இருக்குது, என்னாச்சுன்னு கேளுங்க அப்படிங்கவும் உடனே செல்வநாயகியும் கவனிச்சுக்கிட்டு ஆமா உங்க தலையில என்ன காயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ இந்திராணி எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்லை தலையில நான் இடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்க பொய் சொல்றீங்க, நீங்க உண்மையை சொல்லுங்க அப்படின்னு எல்லாருமே வலுக்கட்டாயமா கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா உதய பெருமாள் வந்து உண்மையை சொல்றாங்க. அப்போ வந்து 4-5 பேர் வந்து அவங்க கிட்ட கலாட்டா பண்றாங்க. கலாட்டா பண்ணது மட்டும் இல்லாம உதய பெருமாளை போட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் அவங்க சொல்லவும் இதை கேட்டதுமே அயலியும் சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க உதய பெருமாள் கிட்ட சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்களை யார் அடிச்சாங்கன்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவங்களும் சொல்றாங்க யார் அடிச்சாங்கன்னு. இதை கேட்டதுமே அவங்களோட சும்மா விட மாட்டேன் அப்படிங்கும் போது அப்போ உதய பெருமாள் வந்து இங்க பாரு சிவா, நீ எதுவும் பண்ணிடாத, நான் சொல்றது கேளு அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா சிவா கோவத்தோட நேராக அங்கே போறாங்க. போகும்போது அந்த 4-5 பேர் அங்கே இருக்கவும் எங்க அப்பாவை அடிச்சது யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து என்னது உங்க அப்பாவை அடிச்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒழுங்கு மரியாதையா நேற்றுக்கு உதய பெருமாள் தான் எங்க அப்பா, அவர் அடிச்சது யாருன்னு சொல்லி கேட்கும்போது உடனே கூட உள்ளவங்க சொல்லியிருந்தாங்க அவங்க தான் அடிச்சாங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே அவங்க சிவா வந்து அவங்கள போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குறாங்க. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க அப்பா மேல நீங்க கையை வச்சிருப்பீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்கவும் உடனே அவங்க எல்லாரும் ஐயோ எங்களை விட்டுருங்க, இன்னுமேலு அவர் பக்கம் கூட நாங்க தசை பக்கம் கூட நாங்கள் தலை வச்சு படுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஓடவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து உதய பெருமாள் அங்க வந்து நிக்கிறாங்க. நிற்கும் போது சிவா வந்து அவங்க எல்லாத்தையும் அடிச்சு வெளுத்து வாங்கினதை அவங்க பார்த்துட்டு இருக்கவும் உதய பெருமாள் உடனே சிவாவை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. சிவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சிவா வந்து சொல்றாங்க, சார் இனிமேல் உங்களை வந்து அவங்க அடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆனாலும் வந்து உதய பெருமாள் வந்து அவங்க அடித்ததை பற்றி கூட நினைக்கல. ஆனால் என்ன அவங்க அடித்தாங்கன்னு சொன்னதுமே சிவாவுக்கு வந்த கோபத்துக்கு அளவே இல்லாமல் போச்சுது. அது மட்டும் இல்லாமல் என் மேலே சிவா இந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொன்றையும் வந்து உதயபெருமாள் நினச்சிக்கிட்டு கண்கலங்கிட்டு இருக்கவும் அப்போ அந்த அடி வாங்கினாங்களா அவங்க எல்லாருமே வராங்க. இவருடைய அடியை பார்க்கும்போது இது சாதாரணமான ஒருத்தன் அடித்த மாதிரிக்கு தெரியல, இவர் ஏதோ ஒரு அதிகாரி மாதிரிக்கு தான் தெரியுது, அவர் தான் இந்த மாதிரிக்கு அடிப்பாங்க. ஏன்னா இதை மாதிரிக்கு நாங்கள் எத்தனையோ பேர்கிட்ட நாங்கள் அடி வாங்கியிருக்கிறோம், இந்த மாதிரிக்கு அதிகாரிகள்கிட்ட அவரோட அடி மாதிரிக்கும் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்படி சொன்னதுமே உதயபெருமாள் அவங்க சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் சார் இவர் தான் உங்கள் பையனான்னு சொல்லி கேட்கும்போது உடனே உதயபெருமாள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. சொல்லுங்க சார் இவர் தான் உங்கள் பையனான்னு சொல்லி கேட்கும்போது உதயபெருமாள் வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லிக்கிறவும் உடனே இவர் லேஸ்பட்டவர் கிடையாது, இவர் வந்து அதிகாரியான்னு சொல்லி கேட்கும்போது உதயபெருமாளுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏன்னா வந்து அவங்க சிவா வந்து டீச்சர்னு சொல்லிட்டு தான் அவங்கள வந்து எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சிவா வந்து போலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு உதயபெருமாள் அதிர்ச்சி அடையவும் அப்போ உடனே வந்து உதயபெருமாள் வந்து நினைக்கிறாங்க, சிவா பண்ணின எல்லா காரியத்தையும் நினைச்சு பார்த்துட்டு அவங்க இருக்கிறாங்க. ஒருவேளை வந்து சிவாவும் அயலியும் போலீஸாக தான் இருப்பாங்களா அப்படின்னு உதய பெருமாளுக்கு சந்தேகம் வரவும் அப்போ வந்து அந்த அடி வாங்கினப்பட்டவங்க சொல்றாங்க, உங்க மகன் வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய அதிகாரியா இருந்துட்டு இருக்கிறாரு, இதை நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா உங்ககிட்ட நாங்க வம்பே வச்சிருக்க மாட்டோம், இனிமேல் ஆளை விடுங்கடா சாமி, உங்க பக்கம் கூட நாங்க தலை வச்சு படுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும், ஆனாலும் உங்க பையனுக்கு உங்க மேல எவ்வளவுதான் பாசம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. உடனே இங்க பார்த்தோம்னா வந்து செல்வநாயகி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து சிவாட்ட வந்து இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிவா பண்ணியிருக்கிற, அவங்க எல்லாரையும் போட்டு அடிச்சிட்டியான்னு சொல்லி கேட்கும்போது உடனே அக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லக்கா அப்படிங்கும்போது உடனே கபிலன்ட்டு வந்து செல்வநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரு அவன் வந்து உங்க அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னதுமே எப்படி ஓடோடி போய் எல்லாரையும் போட்டு அடிச்சுட்டு வந்திருக்கிறான், நீ என்ன பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நான் என்னம்மா பண்றதுக்கு அப்படின்னு சொல்லவும், அங்க பாரு உங்க அப்பாவுக்கு ஒண்ணுன்னா அவன் தான் துடிச்சுக்கிட்டு ஓடுறான், ஆனா நீ எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறியே, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, எனக்கு என்னமோ பயமா இருக்குது, அவங்க கொஞ்சம் கொஞ்சமா வந்து உங்க அப்பா கிட்ட ரொம்பவே நெருக்கமாயிட்டு இருக்கானோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லவும் உடனே கபிலன் வந்து கோவத்தோட நேரா சிவா கிட்ட வராங்க. ஆமா நீ எதுக்காக எங்க அப்பாவை அடிச்சவங்களை போய் நீ அடிச்ச, அவங்களை என்ன பண்ணணும்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படிங்கவும் அப்போ உடனே வந்து இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன கபிலனை பேசிட்டு இருக்கிற, சித்தப்பாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னதுமே சிவா போய் ஓடோடி போய் தடுத்துருக்கிறான், அவங்க எல்லாருமே வந்து பயந்துட்டு இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு சிவா பண்ணியிருக்கிறான், நீ என்னன்னா வந்து இப்படி பேசிட்டு இருக்கிறியே, அவன் யாருக்காக பண்ணுனா, சித்தப்பாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு அவன் வந்து ஓடோடி போனதை நினைச்சு நம்ம சந்தோஷம் தானே பட்டுட்டு இருக்கணும், நீ என்னன்னா வந்து அவனை போய் திட்டிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே கபிலன் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருக்கிறாங்க. அப்ப ரித்திகா சொல்றாங்க, பாத்தீங்களா என்ன இருந்தாலும் சரிதான், ஐனி சிவாவுக்கு தான் இந்த வீட்டுல முன்னுரிமையும் முதலிடமோ, இன்னும் கொஞ்ச நாள்ல அடுத்து என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப வந்து உதய பெருமாள் வந்து அவங்க சொல்றாங்க, இந்த பிரச்சனைக்கு காரணம் யாருங்கிறது சீக்கிரமாவே கண்டுபிடிக்கணும், அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனை ஒரு சாதாரணமான கேஸ் மாதிரிக்கு தெரியல, அதாவது என்னை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இவங்க ஒவ்வொருத்தரும் வந்துட்டு இருக்கிறத பார்த்தாக்கி அப்போ நான் உயிரோட இருக்கிறது யாருக்கும் இடைஞ்சலா இருக்குது, அதனால தான் இப்படிலாம் பண்றாங்க அப்படிங்கிறத அவங்க சொன்னதை வந்து சிவாவும் அயிலையும் வந்து அவங்க பேசிட்டு இருக்கும்போது இப்போ இந்திராணியும் இங்கே வந்துருந்தாங்க. என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இல்லை மாமா ஒரு விஷயத்தை பத்தி சொன்னாரு, அதை பத்தி தான் நாங்கள் நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும்போது என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா எதுக்காக மாமாவோட கதையை முடிக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்காங்களோ தெரியல, அதனால இந்த கேஸ் வந்து சாதாரணமான ஒரு விஷயமா தெரியல, மாமாவோட கதையை முடிச்சு அது மட்டும் இல்லாமல் யாரோ தப்பிக்கிற மாதிரிக்கு தெரியுது, அது யாருன்னு தான் வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கவும் அப்போ இந்திராணியும் சொல்றாங்க, ஆமா கண்டிப்பா வந்து நீங்க சொல்றது உண்மைதான், யாரோ இந்த கேஸ்ல வந்து தப்பிக்கணும், அதுக்கு அதாவது சித்தப்பாவை ஒரு இது பணயமா வச்சிருக்கிறாங்க, சித்தப்பாவுக்கு இந்த மாதிரிக்கெல்லாம் பிரச்சனை கொடுத்து அவருடைய கதையை முடிச்சுட்டாக்கி அவங்க தப்பிச்சிருவாங்களா அந்த கேஸை அவர் மேலே தூக்கி போட்டுட்டு, அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோர்ட்டில் இந்த கேஸ் வந்து நாளைக்கு வருது, அதுக்குள்ளேயும் எப்படியாவது சித்தப்பாவை நிரபராதுன்னு சொல்லி நிரூபிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அயலி சிவாவும் வந்து அவங்க அந்த ஆதாரத்தை வந்து அவங்க கண்டுபிடிக்கிறதுக்காக இருக்கவும் உடனே அயலி வந்து பார்த்தோம்னா நம்ம அந்த கேஸை வந்து ஏன் நம்ம பேசாம வந்து மினிஸ்டரோட வீட்டுல இருந்து ஆரம்பிக்க கூடாது அப்படிங்கும்போது என்ன சொல்றா இல்லை அப்படிங்கிறாங்க. ஆமா ராத்திரி போறோம், நம்ம அந்த வீட்டுக்கு போறோம், அங்க நம்மளுக்கு ஏதாவது ஆதாரம் கிடைக்கான்னு நம்ம போகணும் அப்படிங்கும்போது அது எப்படி முடியும்னு சொல்லி கேட்கும்போது நம்மளுக்கு முடியாதா என்ன அப்படின்னு அயலி சிவா கிட்ட கேட்கவும் உடனே அயலியும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததை பார்த்தோம்னா மினிஸ்டரோட வீட்டுக்கு ராத்திரி போல யாருக்கும் தெரியாம அயலி சிவாவும் அவங்க போறாங்க. அப்ப ஏதாவது ஆதாரம் கிடைக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு ஆதாரம் கிடைக்குது. அந்த ஆதாரத்துல வந்து மினிஸ்டரோட பையன் வந்து சிக்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத அயலி சிவாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் மினிஸ்டரோட பையன் இளங்கோ தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அடுத்ததான் வந்து கோர்ட்ல இந்த கேஸ் வரவும் உடனே இந்த ஆதாரத்தை அவங்க காட்டுறாங்க. இதனால உதய பெருமாள் வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு அவங்க நிரூபிக்கவும் இளங்கோ தான் இது எல்லா பிரச்சனையும் காரணங்கிற உண்மையை கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்து உதய பெருமாள் வந்து வெளியே வந்ததுமே சிவாவை கெட்டி பிடிச்சு அவங்க தன்னுடைய அன்பை வந்து அவங்க வெளிப்படுத்தவும் இது கபிலனுக்கு கோபத்தை ஏற்படுத்துது. அப்ப செல்வநாயகி வந்து பாக்குறாங்க, என்னது இந்த மாதிரி ஒரு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்தது இந்திராணி வந்து சித்தப்பா உங்களை வெளியே கொண்டுட்டு வர்றதுக்கு முக்கிய காரணமே சிவாவும் அயலிந்து அப்படிங்கும் போது எனக்கு தெரியுமா, நான் உள்ள இருக்கும் போது சிவா எனக்கு எந்த அளவுக்குலாம் உதவி பண்ணுனான்னு தெரியுமா, அவனாலதான் இன்னைக்கு நான் உயிரோடயே இருக்கிறேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே கபிலன் வந்து கோபத்தோட அவங்க இருக்கிறாங்க. அப்ப செல்வநாயகி வந்து இதெல்லாம் நம்ம வீட்டுல போய் பேசிக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. போனதுமே செல்வநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, சும்மா நீங்க வந்து சிவாவை தலையில தூக்கி வச்சுட்டு இருக்காதீங்க, கபிலன் தான் கஷ்டப்பட்டா அப்படிங்கும்போது இங்க பாரு நான் கபிலன் வந்து ஒண்ணுமே செய்யலன்னு நான் சொல்லவே இல்லையே, ஆனா சிவா வந்து எந்த அளவுக்கு என்னை வந்து காப்பாத்துறதுக்கு சிவா வந்து கஷ்டப்பட்டான்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அதனால வந்து நீ சும்மா சும்மா நம்மளே இந்த மாதிரிலாம் அவங்கள பத்தி தப்பா பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் உடனே வந்து செல்வநாயகி எரிச்சலோட போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா உதய பெருமாள் வந்து சிவாவும் அயலியும் தனியாக கூட்டிட்டு போறாங்க. உடனே என்ன மாமா எங்களை தனியாக கூப்பிட்டுட்டு போறீங்க, என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும்போது உண்மையை சொல்லுங்க, நீங்க சாதாரணமான ஒரு டீச்சரே கிடையாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சிவாவும் அயலியும் அப்படியே உதய பெருமாளை பாக்குறாங்க. அப்போ உதய பெருமாள் சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் வந்து போலீஸ் தானே அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரெண்டு பேரும் அப்படியே வந்து அதிர்ச்சியோட உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க.
என்ன மாமா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் சாதாரணமான ஆளே கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் போலீஸ் தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் சிவாவும் அயலியும் இல்லை நாங்கள் அப்படிலாம் கிடையாது அப்படிங்கும்போது, நீங்கள் உண்மையை சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததை பார்த்தோம்னா சிவா நான் உங்கள் அப்பான்னு சொல்லிட்டு நீ நினச்சேன்னா என் தலைமையில சத்தியம் பண்ணி சொல்லு, நீ வந்து போலீஸ் தானே அப்படிங்கவும் இது கேட்டதுமே சிவா வந்து அப்படியே பார்க்குறாங்க. ஏன்னா அவர் வந்து தன்னுடைய அப்பா அப்படிங்கிற அந்த உறவு வந்து அவர் சொன்னதுமே சிவா அப்படியே வந்து கண் கலங்கி நின்றுட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா அயலி வந்து நினைக்கிறாங்க, இப்படி இந்த அளவுக்கு இவர் சொன்னதை பார்க்கும்போது நம்ம உண்மையை ஒத்துக்கிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அயலியும் வந்து மாமா நீங்கள் சொன்ன மாதிரிக்கே நாங்கள் ரெண்டு பேரும் போலீஸ் தான் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வந்து அப்படியே வந்து அவங்க பார்க்குறாங்க, என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்துட்டு இருக்கிறீங்க, அப்புறம் எதுக்காக நீங்கள் போய் சொல்லி நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அயலி சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு காரணத்துக்காக தான், ஒருத்தனை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து வெளியே தெரியாமல் நாங்கள் நடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்படி யாரம்மா நீ கண்டுபிடிக்கணும்னு சொல்லி கேட்கும்போது அப்போ உடனே வந்து அயலி சொல்கிறாங்க, எங்கள் அம்மாவோட இந்த நிலைமைக்கு காரணமான வர்மாவை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்கள் அண்டர் கிரவுண்டு போலீஸாக நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்காகவும் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கவும் இது கேட்டதுமே வந்து உதய பெருமாள் வந்து இவ்வளோ பெரிய வேலையில் நீங்கள் இருக்கிறீங்களா, எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து சிவா வந்து சார் அப்படின்னு கூப்பிடும்போது என்ன நம்ம சார்னு நீ கூப்பிடாத, வாய் நிறைய அப்பான்னு கூப்பிடு அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே சிவாவுக்கு அளவு கடந்த சந்தோஷமாயிருது. அப்போ வந்து உதய பெருமாள் சொல்றாங்க, ஆனா ஒரு கண்டிஷன் அப்படிங்கும்போது என்ன கண்டிஷன் சொல்லி கேட்கும்போது, அப்பாங்கிற உறவை நீ யாருக்கு தெரியாம தான் நீ கூப்பிடணும், உண்மையிலே சொல்லப்போனா அது எல்லாருக்கு முன்னாடியும் சொல்லக்கூடிய காலம் கூடிய சீக்கிரமே வரும், ஆனா அது வரைக்கும் மற்றவங்க முன்னாடி நீ சார்னு கூப்பிடு, ஆனா யாரும் இல்லாத நேரத்துல நீ என்ன அப்பான்னு கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிவாவுக்கு சந்தோஷம் இருந்தாலும் ஆனா அவரு அந்த அங்கீகாரத்தை நம்மளுக்கு கொடுக்கலங்கிற ஒரு வருத்தம் இருக்குது. அடுத்ததை பார்த்தோம்னா வந்து அயலியும் சிவாவும் வந்து அயலியோட அம்மாவை கண்டுபிடிக்கிறதுக்காக அயலியும் சிவாவும் வந்து வர்மாவோட கேஸில் இறங்குறாங்க. அப்போ வர்மா கிட்ட அவங்க அம்மா உயிரோட தான் இருக்கிற விஷயம் வந்து அயலி கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்தது அவங்க அம்மாவை எப்படிலாம் கண்டுபிடிக்க போறாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.